கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? தனிமையில்லை, இனி தனிமையில்லை, தனிமையில்லை, இனி தனிமையில்லை, தேவன் நம்மோடு இருக்கிறார், தேவன் நம்மோடு இருக்கிறார். தனிமையில்லை, இனி தனிமையில்லை, தனிமையில்லை, இனி தனிமையில்லை. தனிமையில் வாடி நின்ற ஆகாரை கண்டு காண்கின்ற தேவனாக ஆதரித்த தெய்வம் அவர். தனிமையில் வாடி நின்ற ஆகாரை கண்டு காண்கின்ற தேவனாக ஆதரித்த தெய்வம் அவர். தனிமையில் வாடுகின்ற உன்னை காண்கிறார், தனிமையில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். நிச்சயம் உன்னை அவர் கைவிடவே மாட்டார், நிச்சயம் உன்னை அவர் கைவிடவே மாட்டார். தனிமையில்லை, இனி தனிமையில்லை, தனிமையில்லை, இனி தனிமையில்லை, தனிமையில்லை, இனி தனிமையில்லை, தனிமையில்லை, இனி தனிமையில்லை. நல்ல பிதாவே, தனிமையில் வாடுகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் இன்றைக்கி ஆறுதலாக இருங்கப்பா. அவங்க தனிமையை மாற்றி போடுங்கப்பா. நான் தன்னந்தனியே இருக்கிறேன், எனக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உம்முடைய ஜனத்துக்கு நீங்கள் ஆறுதலை கட்டளையிடுங்க. இந்த வார்த்தையை கேட்கிறவங்க யாராலும் நான் தன்னந்தனியே இருக்கிறேன், என்னை ஆதரிக்க யாருமே இல்லைன்னு கலங்குறாங்கன்னா உங்கள் ஆறுதல் அவங்களுக்கு உண்டாகட்டுமாப்பா. நீங்கள் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தியானிப்பதற்கு சங்கீதம் நூற்றி ரெண்டு ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன். அநேக நேரங்களில் சில மனிதர்கள் நம்மை தன்னந்தனியாக விட்டுவிடப்படுகிறதான சூழ்நிலை உண்டாகும்போது தனிமையான காரியம் நம்ம இருதயத்தை ரொம்ப துக்கப்படுத்தும்.
தனிமை அநேக மனிதர்களுக்கு தூக்கத்தை கெடுத்து நித்திரை இல்லாமல் அவங்க யோசித்து கொண்டே இருப்பாங்க. எல்லாரோடு குடும்பமாக சேர்ந்து பேசி ஐக்கியமாக இருக்கும்போது அது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஆனால் தனித்திருப்பது என்று சொன்னாலே அது மனதுக்கு ஒரு பெரிய வேதனையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் இன்றைக்கி தனித்திருக்கிற ஒரு குருவியை போல் நித்திரை இல்லாமல் மிகவும் மனம் சோர்ந்த நிலையில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னா கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் தனிமையை அவர் மாற்றுவார். அதில் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, வனாந்திர நாரைக்கு ஒப்பானேன், பாழான இடங்களில் தங்கும் ஆந்தையை போலவும் ஆனேன். வனாந்திரத்தில் இருக்கிற ஒரு நாரை அது எப்படி தனித்து இருந்து கொண்டு பாழான இடங்களில் குகைகளெல்லாம் மறைஞ்சிருக்கிற அல்லது காட்டு அடர்ந்த காட்டு பகுதியில் மறைஞ்சிருக்கிற ஆந்தையை போல சில நேரம் நம்ம எல்லாராலும் கைவிடப்பட்டு தள்ளப்படுகிற சூழ்நிலை வரலாம். ஆனால் அந்த சமயத்தில் ஆண்டவர் நமக்கு ஆதரவாக இருப்பார். சங்கீதம் எழுபத்தி ஏழு நாலு சொல்கிறது, நான் தூங்காதபடி என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறேன், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். சில நேரம் நமக்கு தூக்கமே இல்லாமல் நம்முடைய மனம் மிகவும் சலிப்படைந்து நம்ம இந்த நேரத்தில் மிகவும் வருத்தப்பட்டு ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலையில் வாழலாம். நூற்றி முப்பதாம் சங்கீதத்தில் ஆறாவது வசனத்தில் வாசிச்சிங்கன்னா, பொ எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரை பார்க்கிலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை ஒரு தனிமையான சூழ்நிலை நீங்கள் தள்ளப்பட்டீங்கன்னா நீங்கள் கலங்க வேண்டாம். ஏன் தனிமை என்ன ரொம்ப பாடாய்படுத்துகிறதே, இந்த தனிமை என்னை எப்படி கடந்து போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? மிக எளிமையாக உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன். இந்த தனிமையான உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்துட்டுனா நீங்கள் செய்ய வேண்டியது ஆண்டவரிடத்துல போய் உட்கார்ந்து பாருங்கள். அந்த தனிமையான நேரத்தில் வேறு யாரையும் தேடி போகாமல் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருக்கும் போது நீங்கள் தனிமையில் இருந்து கொண்டு தேவனை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். அந்த இடத்துல வந்து கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுவார். கர்த்தருடைய மனிதர்கள் எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் தனிமையின் வழியாக கடந்து போயிருக்கிறாங்க. யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை பிடிச்சு கிணற்றில் எறிந்து இஸ்மவேலருக்கு விற்று போட்டதையும் அவன் எகிப்து தேசத்தில் போய் ஒரு அடிமையாக இருந்ததையும் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பதிமூணு வருஷம் யோசேப்பினுடைய வாழ்க்கையில் பயங்கரமான தனிமை காணப்பட்டது. ஆனால் அங்கே வச்சு தான் கர்த்தர் யோசேப்பை உருவாக்கி அவனை தயார்படுத்தி எகிப்தினுடைய பிரதம மந்திரியாக உயர்த்துவதற்கு இந்த பதிமூணு வருஷத்தில் அவனை உருவாக்கினார்.
மோசேயை குறித்து பாருங்க, எகிப்தில் எல்லா செல்வமும் செழிப்புமும் வாழ்ந்திருந்தான். ஆண்டவர் அவனை வனாந்தரத்தில் நாற்பது வருஷம் தனிமையிலே வச்சு உருவாக்கி இஸ்ரவேல் மக்களை நடத்துவதற்கான ஒரு தலைவனாக ஏற்படுத்தினார். தாவீதை பாருங்க, தகப்பனும் தாயும் சகோதரர்கள் எல்லாரும் அவனை புறக்கணிச்சாங்க. அவன் தனிமையிலே ஆடுகளுக்கு பின்னாலே அலைந்து கொண்டிருந்தான். அந்த ஆடுகளுக்கு பின்னால் அவன் அலைந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் கர்த்தர் அவனுக்கு துணை நின்று அவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி உயர்த்தினார். உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த நாளில் தேவன் உங்களுடைய தனிமையை மாற்றி நீங்கள் இன்றைக்கி தவித்து கொண்டிருக்கிற அந்த தனிமையிலிருந்து உங்களை விடுதலையாக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். எனவே நான் தமி தனிமையாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஒரு நாளும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. உங்கள் தனிமையை போக்குற ஒருவர் இருக்கிறாரு, அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இயேசுவை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்கள் தனிமை மாறும். இந்த தனிமையில் ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். உங்கள் எதிர்காலம் அழகாக ஆசீர்வாதமாக மாறும். நல்ல பிதாவே, தனிமையை அனுபவித்து கொண்டு வேதனைப்படுகிற என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அவங்க தனிமையை மாற்றி போட்டு அவங்களுடைய கரத்தை தூக்கி உயர்த்தி அவங்க சாம்பலை அகற்றி அவங்களுக்கு சிங்காரத்தை கொண்டு வருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.